Hello S B O families, welcome to my YouTube channel. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து இனிமேல் வேலை பார்க்குற வந்து S B O கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பழைய மெம்பர்ஸுக்கு தெரியும், பழைய மெம்பர்ஸ்க்கு ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு ஃபுல்லாகவே தெரியாது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோவில் வந்து S B O அப்படின்னா என்ன, எப்போ ஆரம்பிச்சிச்சு, அப்படி என்ன எதுல எல்லா டீட்டெயிலாம் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து எங்கே இருக்குது இந்த இது ஆஃபீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிக்கப்பட்டது, சரிங்களா? அவர் இவரோட ஓ இந்த இதோட ஃபஸ்ட்டு ஓனருங்கிறவர் வந்து சங்கர் அவர்கள், சரிங்களா? அப்புறம் ட்ரைனிங் கோஆர்டினேட்டர் வந்து அவரும் பேரும் சங்கர் தான், ரெண்டு சங்கர் இருக்காங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிடுவோம்னா, ஏன்னா ட்ரைனிங் சங்கர்னா நமக்கு வந்து டெலிகிராமில் வந்து நோட்டிஃபிகேஷன் அல்லது என்னென்ன அப்டேட் எல்லாம் சொல்கிறது வந்து ட்ரெயினர் சங்கர் சார். இதை ஆரம்பிக்கிற அவரும் இன்னொருத்தர், அவரு பேர் இன்னொரு, அவர் பேர் சங்கர் தான், அவர் தான் ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டுச்சு, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்போ ஃபஸ்ட்டு வந்து உடனே டேரெக்டாக இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ஜாப்லாம் கிடையாது. அப்போவே சின்ன சின்ன ஜாப், சின்ன கம்பெனிக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது, விளம்பரம் இது பண்ணுறது, அட்வர்டைஸ்மெண்ட் யாருக்காவது வாங்கி இது பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் இந்த ஓஎல்எக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது, அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, கொஞ்ச நாள் ஒரு வேலை பார்ப்பாங்க, அப்புறம் ஒரு கம்பெனி திடீர்னு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்பப்போ இவங்களுக்கும் அதில் அடிபடும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கு, ஃபுல்லாக ரன்னாகவே இல்லை, சரிங்களா? அது ஒரு ட்ராபேக்கு. பட் ஆனால் கண்டினியூவாக அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுலேயும் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி வந்துகிட்டே இருந்திருக்காங்க. இது ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இது வரைக்கும் இருக்குது ரன்னிங்கில், சரிங்களா? அப்புறம் அப்புறம் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டயத்தில் ஒரு டயத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கும், ஒரு டைமத்தில் வந்து வீடியோ வாட்சிங் ஜாப் இருந்துச்சு. அப்புறம் ஒரு லாஸ்ட்டு க்ளோஸுக்கு முன்னாடி இந்த இப்போ இந்த ஷட்டவுனுக்கு முன்னாடி வந்து ஆர்டிக்கல் ரீடிங் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு ஜாப்பாக ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க ஆட்கள், அதாவது மெம்பர் வந்து. இப்போ போக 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 இப்போ லாஸ்ட்டு இந்த லாஸ்ட் இந்த ஷட்டவுன் முன்னாடி வந்து ரெண்டு லட்சத்தி சம்திங் கிட்ட வந்திருக்காங்க, சரிங்களா? அவ்வளோ பேர் மொத்தம் அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. நியர்லி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஐம்பதாயிரம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ பீப்புள் மற்ற கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, பட் ஆனால் ஒரே இடத்துல இல்லை. ஸோ இதில் இந்த கம்பெனிக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரே நோட்டீஸ் போர்டில் அப்படின்ற ஒரு இதில் மொத்த பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? இப்போ யாருக்கா ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் நான் அந்த இதில் வேலை பார்க்குறேன், எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கன்னா நான் ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர்னு சொல்லலாம். பட் ஆனால் ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் இந்த பாருங்க, அந்த இதில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் இவ்வளோ பேர் ப்ரூஃப் அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரூஃபுக்கு தனியாக எல்லாத்துக்கும் தனித்தனியாக குரூப் வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? அப்புறம் வேறு என்ன கம்பெனி பற்றி டீட்டெயில்ஸ்னால், இதுக்கு வந்து first S B O web O R G dot in அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் இருந்துச்சு, சரிங்களா? அது வந்து ஸோ இந்த இப்போ இடையில ஓப்பனாக கம்பெனி பேரே சொல்லலாம்னு நினைக்கிறேன். மைவித்திட்டு இருந்த கம்பெனியில் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இதுக்கும் வந்ததுனால ஸோ அவங்க பிளாக்கை வந்து அதாவது ரெஃபரலு, அதாவது பான்சி ஸ்கீமு இந்த மாதிரி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அதனால் அந்த ஒரு கேட்டகரியில் இதுவும் ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்றதுனால இதையும் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் சரியான ரீசன் சொல்லலாம், பட் எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ அதே தான் S B O web two dot O R G dot in அந்த வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த பழைய இதுதான் நம்மளோட ஹோம் பேஜ் தான் அது. பட் அதையும் ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நோட்டீஸ் போர்டுன்னு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. அப்புறம் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அப்படின்னு ரெண்டு இன்னொரு டெலிகிராம், அப்புறம் மீடியா அஃபிஷியல் அப்படின்னு ஒரு டெலிகிராம், மூணு மூணு டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ இந்த குரூப் என்ன பேர் அப்படின்னா, நோட்டீஸ் போர்டில் வந்து உங்களுக்கு கம்பெனி பற்றி அப்டேட்டு, இப்போ என்ன வேலை பார்க்குறோம், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், ஏதாவது ப்ரூஃப் ஏதோ அட்டாச் பண்ணால் அதெல்லாம் எப்படி அப்படின்றதுல நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் நம்ம சேலரி வாங்கினதுக்கப்புறம் அது வந்து நம்ம ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணணும். ஸோ அதுக்காக ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ. ஸோ இதில் மெயின் மென்ஷன் பண்ண வேண்டியது இந்த ஒரு இது. ஏன்னா எந்த ஒரு இதுலையுமே அப்படி எந்த ஒரு குரூப்லேயும் எந்த ஒரு கம்பெனிலையுமே அப்படி பண்ணலை. பட் அந்த ஆன்லைன் ஜாப்பில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இதில் இப்படி பண்ணுறாங்க, அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் மீடியா குரூப்னா நீங்கள் ஓனாக ஏதாவது யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் ஷேர் பண்ணால் உங்களுக்கு சப்ஸ்கிரைபோ இல்லை வியூஸோ அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் அதாவது கம் மெம்பர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்ந்து ஜாயின் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி பில் கொடுத்துப்பாங்க. முதல்ல வந்து பேமெண்ட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. Six thousand, three thousand, two two thousand five hundred இந்த மாதிரி பிளான்லாம் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முந்நூறுரூவா அந்த மாதிரி கூட இருந்திருக்கு. ஸோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லாஸ்ட்டு இது ரெண்டுக்கு முன்னாடி ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, அப்புறம் மூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி பேக்கேஜும் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு இதுக்கும் பண்ணுறப்போ ஜிஎஸ்டி பில்லு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆப்ஷன் இல்லை, ஸோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. பட் முன்னாடி இருந்துச்சு. ஸோ இப்போ வர்றப்பவும் அடுத்து நியூ ஓப்பன் பண்ணுறப்ப ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்றதுனால அந்த இதெல்லாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த எந்த ஒரு கம்பெனியுமே கொடுக்கல, இன்க்ளூடிங் மைவி த்ரீ. பட் ஆனால் நம்ம ப்ராடக்ட் வாங்கினா மட்டும்தான் நமக்கு அதுக்கு பில்லோ ஜிஎஸ்டி பில்லும் கொடுக்குறாங்க. ஏன்னா மற்றபடி நம்ம ஒரு லட்ச ரூபா பேக்கோ அல்லது அறுபதாயிரம் ரூபா பேக்கோ கொடுத்தீங்கன்னா யார் இது வரைக்கும் இந்த இது பண்ணதில்லை, இந்த ஜிஎஸ்டி பில்லு இந்த மாதிரி சொல்லலை. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? அடுத்து இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலையில் இந்த இதில் ஷோ பண்ணிங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு, ராமமூர்த்தி நகர், திருவண்ணாமலை. ஒரு ரயில்வே கிட்ட தாண்டி ஒரு பெட்ரோல் பம்ப் வரும் ரைட் சைடில். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போர்டு தெரியும், ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். அந்த இதில் போனீங்கன்னா இதை இது பழைய ஹெட் ஆஃபீஸ் வேறு இடத்துல இருந்துச்சு. இப்போ அதை புதுசாக ஹெட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேரில் போய் பார்க்கணுன்னு அவசியம் இருக்கிறவங்க போய் பார்க்கலாம். ஏதாவது இங்கே தான் இருக்கா கம்யூனிட்டி தெரிஞ்சுக்கிறவங்க பார்க்கலாம். பட்டு நம்ம ஆன்லைன்லேயே பண்ணுறதுனால இது அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம போனாலும் அங்கே போயிட்டு நம்ம எதுவும் தகவலும் கேட்கவும் முடியாது. அதனால் மேக்ஸிமம் உங்களோட டீம் லீடரோ யாரோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்களே கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறம் கம்பெனிக்கு வந்து ரெண்டு சைட் இருக்குன்னு சொன்னால, ஒன்று கம்பெனி பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சைட்டும், ஒர்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு சைட்டும், ரெண்டு சைட் இருக்குங்க. இதுக்கு என்னப்பா அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன் கொண்டு வரலாம். பட் ஆனால் அப்ளிகேஷன் கொண்டு வந்தோம்னா நம்ம எல்லாருமே அந்த அப்ளிகேஷனுக்கு போயிடுவோம். சைட்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டோம். அதாவது ஒரு கம்பெனி பொறுத்த மட்டும் சைட்டில் வேலை பார்த்தாங்க மட்டும்தான் அவங்களுக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும். கம்பெனி அவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு பேஜ் இருக்குன்னா அந்த பேஜில் ஒரு பத்து அட்வர்டைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கூட குட்டி குட்டியாக போடலாம். அப்போ பத்து கம்பெனிலேருந்து அவங்களுக்கு இன்கம் வரும். பட் ஆனால் அப்ளிகேஷன் அப்படின்றப்ப அதில் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஒர்க் முழுக்க முழுக்க வெப்சைட்டில் தான் இருக்கும். பட் ஆனால் அப்ளிகேஷன் இருக்குது, அதையும் ப்ளே ஸ்டோரில் வெரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்ரூவ் கிடச்சிச்சு அப்படின்னா அப்ளிகேஷன் வந்துடும். பட் ஆனால் நம்ம ஒர்க் பண்ணுறது மேக்ஸிமம் சைட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
ஸோ இப்போ வந்து வெப்சைட்டை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ அதில் பார்க்கலாம். வெப்சைட்டை பற்றி பார்க்கலாம். எஸ்பிஓவில் எஸ்பிஓவில் வந்து ரெண்டு இது இருக்கும். ஒன்று ஒர்க்கிங் வெப்சைட், ஒன்று ஒன்று ஹோம் பேஜ், அதாவது கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பற்றி இருக்கணும்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? இது வந்து S B O web two dot O R G dot in இதுதான் வெப்சைட்டு பேர். இதுக்கு முன்னாடி ஹோம் இதுக்கு முன்னாடி மெயின் பேஜ் என்னதுன்னா S B O web dot O R G dot in இருக்குது. அது சில அப்டேட்காகவும் சில வெரிஃபிகேஷனுக்காகவும் அது இப்போ பிளாக்ல இருக்குது. அது ஓகே ஆச்சு அப்படின்னா அந்த இது மெயின் பேஜ் ஆயிரும். சேம் இதே இதே மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த வெப் டூ இருக்குல்ல, அதுக்கு பதிலாக வெறும் இதாக இருக்கும். சரிங்களா? இதில் ஒரே பேஜ் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இதிலே இருக்கும். என்ன பண்ணுறாங்க, என்னென்ன ஜாப்லாம் இருக்குது. ஸோ இது வந்து பழைய டீட்டெயில்ஸும் சேர்ந்துமே இருக்கும் உங்களுக்கு. பழைய டீட்டெயில்ஸு அப்படின்னா பழைய டீட்டெயில்ஸ், பழைய பழைய பிளானுக்குள்ள அமௌண்ட்டு, அதில் என்ன ஒர்க் பண்ணாங்க, க்ளவுட் ஸ்டோரேஜ், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இதில் எல்லாமே இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்களா, இதில் நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணீங்களே அப்படின்னா உங்களுக்கு அதிலே இருக்கும். இது எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு தமிழ் தான் தெரியும், இல்லை வேறு லாங்குவேஜ் தான் தெரியும்னா அந்த இருக்குல்ல இந்த இங்கிலீஷ் இருக்க அந்த இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் மாற்றினா மாற்றிக்கலாம். ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், தமிழ் எல்லாமே இதில் இருக்கும். இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்லேயே மாற்றிக்கலாம். சரிங்களா? எல்லாருமே இதிலே இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தமிழ் தான் தெரியும்னா தமிழை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தமிழில் வந்து மாறிடும். சரிங்களா? எந்த இடத்துல இருக்குது, எங்கே இருக்குது, எப்படி சேர்றது, ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே இதிலே இருக்கும். நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். வேறு இதில் என்ன இருக்குது அப்படின்னா அந்த மூணு லைன் இருக்குது. அந்த மூணு லைனில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயும் சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். எஸ்பிஓ எஸ்பிஓ பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த எஸ்பிஓ பற்றின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் என்னென்ன பிளானு, அவங்க என்னென்ன இது அப்ரூவ் வாங்கியிருக்காங்க, எப்போ ஆரம்பிக்கிடுச்சு, இந்த எல்லாமே இருக்கும். திருவண்ணாமலையில் ஆரம்பிச்சிருக்கு, ரோடு ஸ்டோரேஜ் பற்றி, அப்புறம் எஸ்பிஓட சர்டிஃபிகேட் ப்ரூஃப் எல்லாமே இதில் தான் இருக்கும். நல்லா ஜிஎஸ்டி, இது ஃபஸ்ட்டு வாங்கினா ஜிஎஸ்டி இது, அதுக்கப்புறம் ட்ரேடு மார்க் வாங்கினதுக்கு, ட்ரேடு மார்க் அந்த கூகுள் அவங்களோட லோகோ இருக்குல்ல, லோகோக்கு ட்ரேடு மார்க் வாங்கியிருக்காங்க அந்த லோகோக்கு. இது இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே, இன்கம் டேக்ஸ், இது உதயம் சர்டிஃபிகேட் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் இதில் டவுன்லோடு கூட பண்ணி நீங்கள் கிராஸ் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் ஆன்லைனில். இதில் எல்லா டீட்டெயிலுமே இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இது ஹோம் பேஜோட S B O web dot O R G dot in இந்த இது. சரி, ஒர்க்கிங்கு ஒரு தனியாக வெப்சைட் இருக்குது. அது என்ன பேர் அப்படின்னா S B O portal dot O R G dot in. சரிங்களா? ஸோ இந்த வெப்சைட் தான். இது வந்து நம்ம ஒர்க் பண்ணுற வெப்சைட்டு. சரிங்களா? இதில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தனியாக லாக்இனுக்கு லாக்இன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு ஸ்டாஃப் ஐடி ப்ளஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணி ஐடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கு அவங்க எப்போ ஒன்றும் என்ன ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த சைட் தான் யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு சைட் இருக்குது. அது போக இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா டெலி இது வந்து வெப்சைட்டு டெலிகிராம் பேஜில் டெலிகிராமில் டெலிகிராமில் உங்களுக்கு ரெண்டு பேஜில் ஒன்று நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்கும். அது போக இது நோட்டீஸ் போர்டு. இந்த இதில் எத்தனை பேர் இருக்காங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்குது உங்களுக்கு வந்து. இதில் இன்னொன்று proof of S B O plus media official அப்படின்னு ஒரு மூணு இது இருக்கும். சரிங்களா? இதில் வந்து எஸ்பிஓவில் சங்கர் சார் வந்து இதில் என்னென்ன இன்னைக்குள்ள என்ன அப்டேட்டு எல்லாமே டீட்டெயிலும் இதில் போடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஜாயின்ட் ஆயிருக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் இதில் பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இது ஒன்று. அடுத்து வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ.
இது வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ. அதாவது இது இது வரைக்கும் முன்னாடி இப்போ அமௌண்ட் வாங்கினவங்க அல்லது இனிமேல் நம்ம வாங்க சம் சேலரி வாங்கணும் அப்படின்னா இதில் வந்து நம்ம இப்போ பேமெண்ட் ப்ரூஃப் இதில் அனுப்பணும். ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அவங்க ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தனித்தனியாக செப்பரேட்டாக டீம் பிரித்து எல்லாத்தையுமே இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இது யூஸ் ஆகும், சரிங்களா? இது வந்து மீடியா அஃபிஷியல். மீடியா சில மீடியா அஃபிஷியல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஏதாவது யூடியூப் சேனல் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்டர்ஸ் இருப்பாங்க, கமெண்டர் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட இதை சென்ட் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா இது நான் ஒரு அனுப்பியிருக்கேன். ஸோ நம்ம யாராவது ஒரு கமாண்டர்ஸ்க்கு இந்த மாதிரி நம்ம யூடியூப் வீடியோ லிங்க்கை அவங்களுக்கு அனுப்புனா அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க இதில் ஷேர் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் ஒன் மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஷேர் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ இது மூலிமா உங்களுக்கு வியூஸோ சப்ஸ்கிரைபோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம டீமில் சேர்ந்துருக்கவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்றதுக்காக இது குரூப் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் எஸ்பிஓ பற்றி டீட்டெயில்ஸு, குரூப்பு ப்ளஸ் வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ், சரிங்களா? இதில் ஏதாவது டவுட்டு இல்லை இது என்ன ஏதுன்னு கேட்கணும்னா என்கிட்ட. அப்புறம் வேறு கம்பெனி பற்றி என்ன டீட்டெயில்ஸ்னா ஜிஎஸ்டி இருக்கா, லோகோ லோகோ அதாவது எஸ்பிஓன்னு ஒரு தனி ஒரு லோகோ இருக்குது. அந்த லோகோக்கு ட்ரேட்மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க வச்சுட்டாங்கன்னா இந்த ஜிஎஸ்டியில் இது இந்த லோகோக்கெலாம் ட்ரேட்மார்க் வாங்கிட்டு ஓடி போகணும்னு அவசியம் கிடையாதுல்ல. ஸோ அது ஒரு இது யோசிக்க வேண்டியது இருக்குது. ஜிஎஸ்டி லோகோ வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாகவும் மாற்றிருக்கிறாங்க. ஸோ ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனினா ஒரு ஷேர் ஹோல்டர் மாதிரி அந்த கம்பெனி இது கிட்டத்தட்ட வரும். ஸோ அந்த இது அதுக்கப்புறம் உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன், பேன் கார்டு, ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. இது எல்லாமே வெப்சைட்லேயுமே இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயுமே டேரெக்டாக போய் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி கூட கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ கரண்ட்டில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது எஸ்பிஎல் அப்படின்னா, ஸோ ஒரு சில அப்டேட்டு, அதுக்கப்புறம் சில சில எரர் இருக்குது. ஸோ சில பேர்த்துக்கு அமௌண்ட் சென்ட் ஆகலை, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. பட் எல்லா பிரச்சனையும் இருந்தாலுமே அவங்க ஜி இப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் மெயினாக இப்போ இடையில சடன் பண்ணாங்க. மெயினாக ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றணும். ஏன்னா ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றினா ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கும், இவ்வளோ பேருக்கு பேமெண்ட் போடணும், எல்லாமே ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றணும் அப்படி தான் சடன் பண்ணாங்க. ஸோ இன்னும் அந்த இது அப்ரூவ் அப்ரூவ் கிடச்சிருச்சு அதுக்கு. பட் அடுத்து வந்து பிளானுக்கு வந்து அப்டேட் இது அப்ரூவுங்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிளானுக்கு அப்ரூவ் கிடச்சிட்டு அப்படின்னா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் தான், திடீர்னு சடன் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் ஒவ்வொரு தடவையும் சடன் பண்ணுறப்பவும் திரும்ப ஆரம்பிக்கும் போது ஒரு புதிய அப்டேட்டோடவும் புதிய நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் அப்படி ஆரம்பிக்க முடியும்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சரி, நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் என்ன அப்டேட்டு என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படி அப்படின்னா, மெயினாக எஸ்பிஐ பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் தான் பண்ண போகிறாங்க இனிமேல். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நிறைய வகை இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்சு அந்த இடையில அந்த நோட்டீஸ் போர்டில் ஆடியோ வரும், அந்த மூலயமா நான் ஒரு ஆறு பாயிண்ட் வச்சுருக்கேன். ஒன்று அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கு, ஆடு ப்ரொமோஷன் பண்ணுறது, online course, social media marketing, content marketing, e-com purchase. So இந்த ஆறு இதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. பட் ஆனால் இன்னும் இதை விட நிறைய இது வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரும்போது தான் தெரியும். ஸோ அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம், அதோட லிங்க் வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு இன்கம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் ஆர்ட்ஸ் ப்ரொமோஷன் அப்படின்னா நம்ம ஏதாவது நம்ம ஏதாவது பொருள் வச்சுருக்கோம், அதை நம்ம அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அதை கொடுக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆர்ட் ப்ரொமோஷனு. ஆன்லைன் கோர்சஸ்னால் ஸோ அவங்களே இப்போ இடையில வந்து இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி கோர்சஸ் படிக்கிறதுக்கும் கொண்டு வர போகிறாங்க. அப்புறம் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படின்னா சேம் அதே தான். இப்போ ஏதாவது ஒரு கம்பெனியோ ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு கம்பெனி இது பண்ணுங்களோ எஸ்பிஓட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த இதை ப்ராடக்ட்டு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அதை வந்து சோசியல் மீடியாவில் நம்ம ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ எடுத்து கொடுத்தோம்னா நமக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் வரும். ஸோ இது ஒரு சோசியல் இதான் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் கண்டென்ட் மார்க்கெட்டிங். கண்டென்ட் மார்க்கெட்டிங்னா சேம் அதே ப்ராசஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து. கண்டென்ட் மார்க்கெட்டிங்னா நமக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை ஏதோ ஒரு இதை கொடுத்துருவாங்க, இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணி உங்களோட யூடியூப் சேனல்லையோ அல்லது உங்களோட சோசியல் மீடியாவில் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இது பண்ணுறது தான் கண்டென்ட் மார்க்கெட்டிங்கு. அவங்கள்ட்ட நம்ம பொருளோ அல்லது ஏதாவது ஒரு ஒரு இதை கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே எக்ஸ்ட்ரா இன்கமில் தான் வரும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் பிளான் டீட்டெயில்ஸ் எதுவும் வரல. பிளான் டீட்டெயில்ஸ் வந்தால் தான் எது எது எக்ஸ்ட்ரா இன்கம் வருது, எது எது பேசிக் இன்கம் வருதுன்னு தெரியும், சரிங்களா? அப்புறம் ஈகாம் பர்ச்சேஸ். ஈகாம் பர்ச்சேஸ் அப்படின்னா இப்போ நிறைய பேர் இப்போ ஈகாம் பர்ச்சேஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆன்லைனில் இதே கொண்டு வர்றாங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி கொண்டு வந்து கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம எதாவது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணால் அதில் ஒரு இன்கம் வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த இதெல்லாம் இனி ஃபியூச்சரில் வரப்போகிற அப்டேட். அப்புறம் ஃபியூச்சரில் மந்த்லி டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிளான் வந்து அது என்ன ஒர்க் அப்படின்னு தெரிஞ்சால் தான் என்ன அப்படின்னு தெரியும், சரிங்களா? அடுத்து இந்த மாதம் எண்டு, ஏப்ரல் எண்டுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிரும், உங்களுக்கு புது பிளான் எல்லாமே லான்ச் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு அந்த பேசிக்கோ அல்லது ட்ரையல் பீரியடோ நடக்கும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஆகஸ்ட்லேருந்து நினைக்கிறேன், ஆகஸ்ட்லேருந்து ஒரு மூணு வருஷம் அக்ரிமெண்ட் மாதிரி ஒரு கம்பெனியோட போட்டிருக்காங்க. ஸோ அந்த மூணு வருஷம் அக்ரிமெண்ட் எப்படின்னா மாதம் எல்லா மெம்பர்ஸுமே அவங்க எந்த பிளானில் எந்த பேஜில் இருந்தாலும் சரி மாதம் அவங்களுக்கு பத்தாயிரரூவா சம்பளம் கிடைக்கும். அது போக எக்ஸ்ட்ரா அவங்க ஏதாவது ஸ்கில்ஸு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தான்னு சொன்னால் முன்னாடி சொன்னால ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸு கண்டென்ட் மேக்கிங் இதெல்லாம் சொன்னால அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேசிக்காக எல்லாத்துக்குமே பத்தாயிரரூவா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதில் இருக்கிறதுல என்னெல்லாம் யார் போனவங்க சொன்னால், கமாண்டராக சொன்னால், இல்லை லீடர் சொன்னாங்களான்னு கேட்காதீங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் சொன்னது தான். ஸோ எனக்கு டீம் லீடராகவோ கமாண்டராகவோ எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்ன அதை நோட்டீஸ் போர்டை மட்டுமே ஃபாலோ பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு டீம் லீடரோ இல்லை அட்மினோ இல்லை கமாண்டரோ யாரோட ஹெல்ப்பும் தேவையில்ல. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எதுவும் தப்பும் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு கரெக்டாக எல்லா விதமும் கரெக்டாக உங்களுக்கு அப்டேட்டாக இருக்கும், சரிங்களா? நீங்களும் அதுமாதிரி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் அப்பப்போ வர கண்டென்ட்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கம்பெனி பற்றி தெரியணும், வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்லாமல் விட்ருக்கேன், இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கேளுங்க, கமெண்ட்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.